ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 8.1.2024 திங்கட்கிழமையன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சாதம் மற்றும் ரசம் மற்றும் மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 1000 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி புவனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள். சண்முகா ஏஜென்சி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் சேயவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் சேயவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே. குருவருளல்ல திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிலார்.